நீங்கள் ஒரு துறையில் வந்துட்டு பிரபலமாகணும், ஆனோன்னா உங்களுக்கு வந்து நிதி உதவி கிடைக்கணும், நீங்கள் பரிசு பெற்ற பின்னாடி உங்களுக்கு வந்துட்டு பரிசு இன்னொரு பரிசு அரசாங்கம் கொடுக்கணும்னா நீங்கள் நம்ம பையன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரிவு வச்சுருக்காங்க. நம்ம அதாவது நீங்கள் விருது பெற்றோன்னா ஆந்திராவிலேருந்து யாராவது உங்களை வாழ்த்துனாங்கன்னா உடனே வந்து தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு கூடுதல் பரிசெல்லாம் கொடுத்து
அதான் நான் இங்கே வாங்குற விருதுக்கு ஆந்திராவிலேருந்து எனக்கு வாழ்த்து வரணுங்களா?
வாழ்த்து வரணும்.
வந்தாக்கா இங்கே உடனே எல்லாமே கிடைச்சிருங்களா?
உடனே வந்து இங்கே எல்லா நல்லதும் நமக்கு நடந்துடும்.
இது இது புதுசாக இருக்குது.
ஆமாம், இப்போ நடக்குது.
அதான் புதுசாக இப்போ நடக்குது. ஆ சரி, ஆ புதுசாக இருக்குதுன்னு இல்லை, புதுசாக நடக்குது.
இது ஆண்டாண்டு காலமாக வந்துட்டு மறைமுகமாக நடக்குது, இப்போதான் வெளிப்படையாக நடக்குது.
ஆ வெளிப்படையாக நடக்குது.
ஆமாம்
முன்னாடி வந்து திரைமறைவாக விசாரித்து தூக்கி மேலே கொண்டாடுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நேராக அங்கே ஆந்திரா வந்து ஒரு அறிவிப்பு எனக்கு வந்தால் தான் அப்போ அப்போ எனக்கு எப்பவுமே கிடைக்காது எந்த விருதும்.
நமக்கு நம்ம யாருக்குமே கிடையாதுங்க.
ஓ சரிங்க.
நமக்கெல்லாம் வந்துட்டு என்னென்னா அந்த அர்பன் நக்சல் மாதிரியான விருதுகள்லாம் வந்து திராவிடர்கள் கொடுப்பாங்க, அதுதான் நமக்கு கிடைக்கிற விருது. மற்றபடி வந்து அரசாங்கம் கொடுக்கக்கூடிய இந்த கௌரவ பதவியாக இருக்கட்டும், அரசு விருதாக இருக்கட்டும், அரசு பரிசாக இருக்கட்டும், அரசு பதவியாக இருக்கட்டும், இது எதுவுமே தமிழர்களுக்கு கிடையாது. ஏன்னா அது